என்னட்டி உறங்கி முழிச்சு பார்க்கும்போது இவளை காணல. எங்க போனாலும் உன்கிட்ட சொன்னாலும் எப்படி?
எம்மா, நானும் நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட கிடந்தானே உறங்குனேன். இவரோட எங்க போனாலும்னு எனக்கு எப்படி தெரியும்? பாருங்க, மணி 4 ஆகுது. ஒரு டீ போட்டு தர கூட ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாம போயிட்டாளுவ.
நம்ம ரெண்டு பேரும் உறங்குனதுதான் தொக்குன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் எங்கேயும் போயிட்டாங்களா இருக்குமோ? வீடு விடா கதை விட போறதாட்டே பக்கத்து வீட்டுக்காரி சொன்னா. அப்ப நான் நம்பல, உள்ளதுதான் போல.
ஆமா, இனி இவ்வளோ எப்ப கதை விட்டுக்கிட்டு வந்து எப்ப எனக்கு டீ போட்டு தருவா? என்னத்த சொல்லதுக்கம்மா, நீ தான் முதல்ல சரி கிடையாது. நீ ஒரு மாமியார முதல்ல இரு. ஏக்கா
ஏன் எப்படி இருக்க? பார்க்கவே முடியல. எங்க வீட்டுலயோ?
ஆமாக்கா, என் மருமகள் கூட சண்டை போட்டுட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதான் 2 நாள் நான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
என்ன கொடுமையா இருக்கு. காலம் கரிகாலம் தான். முதல்ல எல்லாம் மாமியார்ட்ட சண்டை போட்டுட்டு தான் மருமக வந்து அவிய அம்மா கேட்டு போவா. இப்ப என்ன மருமகிட்ட சண்டை போட்டுட்டு மாமியார் அம்மா கேட்டு போறது?
என்ன தக்கா சொல்ல, என் தலையெழுத்து அப்படி ஆயிப்போச்சு. அப்படி ஒரு நீலாம்பரியில என் வீட்டில் கட்டி வச்சிருக்கேன். எல்லாம் என் நேரம்.
என்ன உங்க அம்மா வீட்டுல இன்னைக்கு வந்தா?
ஆமாம்மா, என் மோகன் தான் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தான். இன்னைக்கு காலையில தான் வந்தேன். என்ன ரெண்டு வாரம் இங்கே போய் உட்கார்ந்துருக்கிறிய, மருமகளால காணல?
ரெண்டு வாரம் எங்க போனாலும்னு தெரியலமா. உமாலையும் காணல, வசந்தியும் காணல. என்னத்த சொல்லதுக்கு, மத்தியானம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு டயர்டா இருக்குன்னு படுத்தோம், உறங்கிட்டோம். ரெண்டு பேரையும் காணல.
ஆ, சின்ன பொண்ணு வசந்தியும் உமாலும் அதில் நின்று பேசி நிற்காளுவ. என்னத்தை பேசியாளுவளோ என்னத்தை பேச? என் மாமியார் இப்படியாக்கும், உன் மாமியார் எப்படியாக்கும், இதை மாதிரி தான் பேசிட்டு இருப்பாளுவ. இவ்வளோ ரெண்டுலாம் சேர்ந்த வேற என்னத்தை பேச இருக்கு சொல்லுங்க.
அதை நம்ம உள்ளதாமா, வரட்டு வரட்டுன்னு தான் வச்சிருக்கேன்.
சரி, பின்ன நான் போறேன். வீட்டில் பால் வாங்கிட்டு வர சொன்னாவுமா, வாங்கிட்டு போகலன்னு அடுத்த ஒரு பிரச்சனை வந்துடும். போறேன் என்ன?
சரி சரி, ஃப்ரீயா இருக்கும்போது ராத்திரி 7 மணி போல வா, பேசலாம்.
ஆ சரிக்கா. யாரும்மா இந்த பாட்டி?
இது ஒரு நேரம் வீட்டுல இருக்காது மக்கா, எப்பவும் வீடு விடாதான் தெரியும். ஒவ்வொரு வீட்டு கதையும் கேட்டு ஒவ்வொரு வீட்டுல சொல்லதுக்குதான்.
சரி சரி. எம்மா, நைட்டுக்கு நாட்டு கோழி குழம்பு வச்சு தர சொல்லுங்கம்மா, சப்பாத்தியும் செய்து.
நாட்டு கோழி குழம்பா? ஏன்
எங்க பாருங்கம்மா.
ஆமா, நாட்டுக்கோழி குழம்பும் சப்பாத்தியும் சூப்பரா இருக்கண்டி. சரி, இதுல ஒரு கோழியை பிடிச்சுக்கிட்டு வரேன். சரியா? நைட்டுக்கு அவளோட சமைச்சு சொல்லிடலாம்.
சரிம்மா, சரி சரி. அப்படியே அக்காளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. அவளுக்கு தான் நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆ சரி மக்கா, நான் ஒரு கோழியை பிடிச்சிக்கிட்டு வரேன். போ போ, நான் போவோம்.
சரி சீக்கிரம் வாங்க. அப்பாடா, ரெண்டு பேரையும் காணல, போயிட்டாலும் இருக்குமோ? ஆமா, தப்பிச்சோம். என்ன இழுவ பாத்தியா, இருக்கானோல எப்படி? வீட்டுல இல்லக்கா. அப்பா, ஒருவேளை அம்மை மூலம் கிளம்பிட்டானோ? ரொம்ப எல்லாம் சந்தோஷப்படாதீங்க, பேக் எல்லாம் அங்கதான் இருக்கு. அவளும் எப்படி போவாளுவ, அங்கதான் இருக்காளுவ. என்ன இழுவ சொல்லியா? பேக் இருக்கவா செய்து ரெண்டு பேரையும் காணல. குட்டி சத்தம். அண்ணி, ரெண்டு பேரும் விளையாட எங்க போனீங்க? என்னாச்சம்மா? நானும் அம்மாவும் எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தோம் தெரியுமா? ஏன் அண்ணி எங்க போகும்போது சொல்லிக்கிட்டே போக மாட்டீங்களா? அது இல்லம்மா, அது வந்து அஸ்வினி தூங்கிட்டு இருந்தியல்ல நீயும் உங்க அம்மையும், அதனாலதான் சொல்லாம வெளியே இருந்தோம். நீங்க கவனிக்கலையோ? என்னத்த கவனிக்கலையோ? அம்மா சொன்னாங்க சீக்கிரமா சப்பாத்திக்கு மாவு பிசையணுமா, அம்மா வந்து ஒரு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வராங்களாம். சரியா? நாட்டுக்கோழியா? இந்த ராத்திரி யாரு அம்மைக்கு நாட்டுக்கோழி தரா? அம்மா சொல்ல சொன்னாங்க, ரேவதி அக்காவும் வராளாம், சீக்கிரமா சமைக்க சொன்னாங்க. சொல்லிட்டேன், அப்புறம் உங்க விருப்பம். சரி அம்மா, நீ போ. நாட்டுக்கோழியும் சப்பாத்தியும் வச்சு இன்னைக்கு ஒரு செம பிடி பிடிச்சிட வேண்டியதான். என்ன இழுவ, இவ்வளோ போவாளோ போவாளோன்னு பார்த்தா இங்க இருந்து நம்ம உயிரை தான் வாங்கோளோ போல இருக்கே. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து, செகண்ட் ரெண்டாவது ஒன்று வந்துச்சு, மூணாவது அடுத்தது ஒன்று வரலையா போகுதான். ஏக்கா அதை விடுங்க, இந்த நேரம் நாட்டுக்கோழி எங்க போய் இந்த கிளவி வாங்கியிருக்கான்? எங்க வாங்குச்சோ யாரு போய் வாங்குச்சோ யாருக்கு தெரியும்? ஆமா, இப்ப சப்பாத்தில சுட்டு சுட்டு தாங்காது. என்ன பண்ண, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம். கிளவி வேற நம்மள்ட்ட காசு கேட்காம கோழி வேற எடுத்து தருது இல்லையாக்கா, செய்வோம்.
மருமகளே!
என்னது கோழியும் கைமா வந்திருக்கிறிய?
ஆமா, ஒரு கோழி வாங்கிட்டு வந்தேன். இந்தா இந்தா, இத சீக்கிரமா குழம்பு வைங்க, போங்க.
எங்க போயாத்தே, எந்த கடையில இருந்து வாங்குனிய?
அது வந்து தெரிஞ்ச ஒருத்தவங்க தந்தாங்க. நீ வை, கேள்வி கேட்காம சட்டுப்புடுன்னு வை. இப்ப ரேவதி வேற வருவா.
ஆ ஆ சரி அத்தே, வாங்க உமாத.
அழகா அம்மியில அரைச்சி எடுத்து குழம்பு வைங்க, சரியா? வச்ச உடனே கூப்பிடு, வாரோம்.
சரிங்க அத்தே. யாருக்கா இப்ப கோழி கொடுத்தது இந்த கிழவிக்கு? யாரும் கொடுத்ததா இருக்காது உமா, இது எங்க இருந்தோ எடுத்தது. கிழவிக்கு வாய் டைப் அடிச்சுலையா, அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன். என்னக்கா சொல்றிய? ஆமா உள்ளதுதான். கிழவி இங்கிருந்து ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டு விடு, இன்னொரு 6 மணி ஆனா தெரியும் யார் வீட்டு கோழின்னு. நம்ம குழம்பு வைப்போம், நம்மளும் சாப்பிடல இல்லைனா? ஆ ஆமாக்கா, அதென்னமோ கரெக்டு தான். சீக்கிரமா குழம்பு வைப்போம். மாவெடுத்து நான் பிசையேன், நீங்க இந்த கோழியை பிடிச்சி ரெடி பண்ணுங்க, சரியா? சரி சரி.
எடி மக்களே, இன்னைக்கு நைட்டு செம சாப்பாடு. யார் வீட்டு கோழியோ குழம்புல கொதிக்குது கொதிக்குது. நல்ல சாப்பாடு.
ஆமாம்மா, ஹாப்பியா இருக்கு.
ஆமா, கழுவுன்னு ஃபோன் பண்ண சொன்ன இல்லையா? ஃபோன் பண்ணியா? அக்கா என்ன சொன்னா?
அக்காலும் உடனே வரேன்னு தான் சொன்னா. வந்திருப்பாள் இந்த நேரத்துக்கு.
வந்துட்டான்னு நினைக்கேன். அம்மா இப்படி வாட்டி மக்கா, ஏன்டி இப்படி அழைச்சு போயிருக்க? வா வா மக்கா, உட்காரு. உட்கார்றதெல்லாம் இருக்கட்டு. எங்க மருமகன் ஒன்றும் காணல. அவ்வளோதான், ஒரே நாட்டுக்கோழி ஒன்று எடுத்து கொடுத்தேம்மா. அதை குழம்பு வச்சுட்டு நைட்டு சப்பாத்தியும் குழம்பு வச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோ வரட்டு. ஆமா, மருமகன் எங்க? அவன் ஒன்றும் வரலம்மா. அடுத்த ஸ்டாப்பு தானே, நீயே போயிட்டு வந்துட்டு என்ன ஃப்ரீ பஸ்ல ஏத்தி விட்டாமா. வரவே இல்லை. என்னடி சொல்லியா? ஏன் உன்னை அந்த மட்டும் இவ்வளவு அவரால கொண்டாட முடியாதா? எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், வர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதான் பிள்ளைய வச்சுட்டு அங்கேயே இருங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்னு நான் வந்துட்டேன். சூப்பர் டீமாக்கா, இப்படிதான் இப்படிதான் இருக்கணும். மருமகளே, ஏன்
எதுக்குக்கா கிளவி உயிர் போற மாதிரி கத்துச்சு? இழுவ அங்க பாரு. வாரேவதி, வா. எப்பமா வந்தா?
இப்பதான் வந்தேன். என்ன ரெண்டு பேரும் ஜோடி போட்டு ஒரே வீட்டுல இருக்கீங்க?
அது சமைச்சுக்கிட்டு இருந்தோம். என்ன ரேவதி, நல்லா இருக்கிறியம்மா?
இருக்கேன் இருக்கேன். மருமகள கேட்டியா? என் மருமவன் பிள்ளைய தனியா அனுப்பி வச்சிருக்கேன் பாரு. எவ்வளவு தைரியம் இருக்கணும், கொண்டு விட்டுட்டு போக என்ன?
இவிய மோய் மட்டும் நான் போறேன்னு சொன்னா கொண்டு இல்லை எப்படியா எங்க அம்மைய வீட்டுல இங்க இருந்தே ஆட்டோ ஏத்தி விட்டுருவோம்.
சத்தம் கேக்குது, மூடி வச்சலாம் எப்படி?
அதெல்லாம் மூடி சாத்தே இருக்கு.
இவள முதல்ல நினைச்சிருக்கியா வந்துட்டு உடனே போயிடலானே. பாரு, கொண்டு விடாம அவரே பஸ் ஏறி போன்னு சொல்லியிருக்காரு. எப்படி நம்ம உடனே அனுப்ப முடியும்? அதனால ஒரு மாசம் இருந்துகிட்டே போட்டு.
ஒரு மாசமா?
என்ன ஒரு மாசமா கேக்க?
இல்லாதே, ஒரு மாசம் போதுமா? எவ்வளவு மாசம் ஆனாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் வந்து கூட்டிட்டு போட்டு.
அப்படி போட அருவாளம. சூப்பர் மருமகள. சரி சரி, பேசிக்கிட்டு இங்கே நின்னுட்டு இருக்காதீங்க, போங்க போய் சமையல் வேலையை பாருங்க. சீக்கிரமா நான் கிளம்ப வேணும். அதெல்லாம் நீ எங்கேயே போண்டா, இங்க இருந்தா போதும்.
சண்டாளி, அவ போனாலும் இவ விட மாட்ட மாதிரி இருக்கு. நம்மள வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாளவ. தீந்தோம் நம்ம ரெண்டு பேரும். எக்கப்பி ஆசாம நான் எங்க அம்மைக்கு வீட்டுக்கே போய் என்ன என் அம்மைய வீட்டுக்கு நீ போக விடல, உன்னை எப்படி நான் போக விட்டுருவேன் பாத்துருவோம். எம்மா போகாம நிக்கணுமா?
ஏன் ரெண்டு பேரும் போகலையா நீ?
என்ன போறோம் அத்தே?
நீ எதுக்கு வரகத்தப்படாத, அவனா வந்து கூப்பிட்டா போனா போதும். இல்லைன்னா நீ இங்கே இருட்டி வாரதை நான் பாத்துக்கலாம். பாக்கலாம் முதல்ல இவ்வளவு எப்படி சாப்பாடு போடுறாள் நீ, அதுக்கப்புறம் இங்க இருக்கணுமா போடலாமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேம்மா. அப்படி கஷ்டப்படுத்திருக்காளோ என்ன? கஷ்டப்படுத்தினாளா? என்ன சொல்லியா? அதெல்லாம் சொல்லதுக்கு டைமே பத்தாதுமா. உட்காரு உட்காரு பேசுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.